நண்பர்களே, இன்று எட்டு பதினேழு இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களின் குணநலன்கள் பலன்கள் பற்றி காண இருக்கின்றோம். அந்த வகையில் இந்த எட்டாம் தேதி ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் மிகவும் நிதானமாகவும் பரபரப்பு இல்லாதவர்களாகவும் இருப்பார்கள். நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவர்களாக இருப்பார்கள். எந்த துறையில் ஈடுபட்டாலும் அதில் தன் முழு ஆதிக்கத்தை காட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள். எந்த இடத்திற்கு சென்றாலும் அந்த இடத்திற்கு தகுந்தபடி தன்னை மாற்றிக்கொண்டு தன் காரியத்தை கவனமாக முடிக்க வேண்டும் என்ற ஆதாய நோக்கத்துடன் சுயநலத்துடன் செயல்படுபவர்களாக இருப்பார்கள். தனக்கு லாபம் இல்லாத செயல்கள் எதிலும் இவர்கள் ஈடுபட மாட்டார்கள். பிறருக்கு உதவி செய்தால் அதில் தனக்கு என்ன லாபம் கிடைக்கும் என்பதை பற்றி ஆராய்ந்து அதில் லாபம் கிடைத்தால் மட்டுமே அவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆனால் கடின உழைப்பாளிகளாக இருப்பார்கள். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப்.